Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? காலையில் நாலு நாலரை மணிக்கே எல்லோரும் தீவனத்துக்கு ஆவலாக ரெடியாகி நின்றுட்டுருக்குறாங்க. சரி, நம்ம வந்து நேர்லேயே தீவனம் போடுறதுனால எடை போட்டு பார்க்கவே முடியறதில்ல. வெறும் வயிற்றில் எடை போட்டால் தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்னும் தீவனம் போடாமல் வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு எடை போட்டு பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம ஆடு வாங்கி கரெக்டாக நாற்பத்தி மூணு நாள் ஆச்சுங்க. டிசம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி வாங்கினோம். அதுக்கப்புறம் முதல் நாள் எடை போட்டோம். அதுக்கப்புறம் பத்தொம்போதாம் பத்தொம்போது நாளில் எடை போட்டோம். இப்போது நாற்பத்தி மூணாவது நாள் எடை போட்டோம். இதில் வந்து பெரிய டிசப்பாயின்மெண்ட். ரெண்டாவது எடை போட்டது பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வெ எடை ஏறி இருந்துச்சு. அதுவே இன்றைக்கி போட்ட எடை பார்த்திங்கன்னா நல்லா பிடிக்க ஏறல. அது என்ன ரீசன் அப்படிங்கிறதும் எங்களுக்கு தெரியல. மேக்ஸிமம் பெரிய குட்டி மட்டும் ஒன்றே கால் கிலோ ஏறி இருந்துச்சு. அப்புறம் அந்த நடுக்குட்டி பார்த்திங்கன்னா ஒரு முந்நூறு நானூறு கிராம் ஏறி அரை கிலோக்குள்ளே ஏறி இருந்துச்சு. அப்புறம் அந்த கடைக்குட்டி வெறும் இரநூத்தி சில்லற கிராம் அந்த மாதிரி தான் ஏறி இருந்துச்சு.
ஏய் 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 போ.
ஐயோ, இந்த எப்போ தான் இந்த சின்ன குட்டியே நம்ம வெயிட் கொண்டு வந்து சேர்த்துவோமோ அப்படிங்கிற அளவுக்கு காலையிலேருந்து பயங்கர மன உளைச்சல்.
ஏய் ஏய் போ, கம் போ. பன்னெண்டு ஐநூறு இருக்குது. இது பதினஞ்சு ஐநூற்றம்பது, பதினாறு ஐநூற்றம்பது இருக்குது. ம் என்ன அதே இடையிலும் எடுத்துருக்குறாங்க.
ஏன்டா எடை போட்டு பார்த்தோம் அப்படிங்கிற மாதிரி தான் மனசுக்கு இருந்துச்சு. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய டிஃப்ரென்ஸ் எதுவுமே ஆகலை. அன்னைக்கு போன டைம் போட்டதை விட இந்த டைம் ஒரு ரெண்டு மூணு நாள் எக்ஸ்ட்ரா ஆகி தான் போட்டிருக்குறோம். என்ன காரணம்னு தெரியல. அதுலேயும் இந்த சின்ன குட்டி வந்து பத்து கிலோவையும் கூட தொட மாட்டேங்குது. அதுதான் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இது எப்போது வந்து இன்னும் ஒரு மூணு மாதத்துக்குள்ளே, இப்போவே நாற்பத்தஞ்சு நாளுக்கு பக்கம் ஆயிடுச்சு. இன்றைக்கி எடை போட்டு ரெண்டு நாள் ஆயிடுச்சுங்க. ஒரே ஒரு குட்டி மட்டும்தான் அந்த சைஸில் இருக்குது அப்படின்னா கூட பரவாயில்ல. நம்மளோடதில் பார்த்திங்கன்னா ஒரு ஆறுலேருந்து ஏழு குட்டி பொறுக்கி எடுத்தோம்னா கண்டிப்பாக இருக்கும். எல்லா குட்டிகளுமே எடை போட்டு பார்த்தோம்னா மட்டும்தான் தெரியும் எத்தனை குட்டிகள் அப்படிங்கிறது. ஆனால் குறைஞ்சது ஆறு குட்டிக்கு மேலே தான் இருக்கும் ஒரு பத்து கிலோக்குள்ளே இருக்கிறது. நம்மளுக்கு பார்த்தா தெரியும் இல்லைங்களா அந்த சைஸு. அப்புறம் போன தடவை பார்த்திங்கன்னா நம்ம பதினஞ்சு குட்டி தான் வளர்த்துனோம். அதில் இந்த மாதிரி வெயிட் போட்டு பார்த்து வளர்த்தல. அதுக்கப்புறம் தீவனமும் பார்த்திங்கன்னா கடைசியில் ஒரு நாற்பது நாள் அந்த மாதிரி தான் தீவனமுமே கொடுத்தோம். தீவனம் கொடுக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தான் நம்ம எடை போட்டு கூட பார்த்தோம். அது பார்த்திங்கன்னா நல்ல ரிசல்ட் இருந்துச்சு. ஒரு முப்பது கிலோ வர மாதிரியும், அதிகபட்சம் முப்பது கிலோவும் குறைஞ்சபட்சம் ஒரு இருபத்தி சம்திங் மட்டும் இருந்துச்சு. ஆனால் அப்போ போட்டு பார்த்துருந்தோம்னா அதுக்கு இதுக்கு கம்பேர் பண்ணோம்னா ஓகேன்னு இருந்திருக்குமோ என்னமோ. நிறைய பேர் சொல்கிறத வச்சு பார்த்தா ஒரு நாளைக்கு ஒரு எண்பது கிராம் ஏறணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நம்மளது பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது கிராம் ஏறி இருந்துச்சு அப்படின்னாலும் திருப்தி தான். பெரிய குட்டி மட்டும்தான் நல்லா அது தீவனம் எடுத்துக்கிறதாகட்டும் எல்லாமே நல்லாயிருக்கு, வெயிட்டும் ஏறி இருக்குது. அதுவே இந்த சின்ன குட்டி பார்த்திங்கன்னா ஒரு போன வீடியோக்குள்ளே கூட ஒரு சகோதரர் சொல்லியிருந்தாங்க, நான் கடைசி வரைக்குமே அந்த குட்டியை வந்து தேற்றவே முடியல அப்படின்னு சொல்லி. இனிமேல் ஆட்டுக்குட்டி வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு பல்காக வாங்குகிறோம் அப்படிங்கும்போது பிரித்து தனித்தனியாக பொறுக்கி எடுத்து வாங்கிக்கிறது தான் பெட்டர் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது ஒரு அனுபவமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேங்க. அதுக்கப்புறம் தீவனம், நான் கூட இந்த வெயிட்டு பார்த்தோன்னையும் ரொம்ப புலம்புறக்க ஆரம்பிச்சிட்டேன். வேண்டாம், நம்ம வந்து போன தடவை போட்டால் அந்த புண்ணாக்கே போட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அதுக்கப்புறம் கூட பார்த்திங்கன்னா அது கூட நம்ம கோதுமை புண்ணாக்கு, அதுக்கப்புறம் இன்னொன்று ஏதோ பொட்டு அதை கூட வாங்கிட்டு வந்து தான் போட்டுட்ருக்காங்க. இவ்வளவுமே போட்டு இப்படி தான் ரிசல்ட் கிடச்சிருக்கு அப்படின்னு சொன்னோடனே, இல்லை அவங்க வந்து பிபிஆர் இன்ஜெக்ஷன் போட்டிருக்கோம் இல்லையா, அதனால கூட வெயிட்டு குறைஞ்சி ஏறும் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு ஒரு மாதத்துக்கு வந்து நம்ம வெயிட் எதிர்பார்க்கவே கூடாது அப்படின்னு சொன்னார். இருந்தாலும் போன தடவைக்கு இந்த தடவை கம்பேர் பண்ணி பார்த்தா எனக்கு இன்னும் ஒருவேளை புண்ணாக்குனால கூட இருக்குமோ அப்படிங்கிற டவுட் இருந்துச்சு.
ஏன் சாமி?
அப்புறம் ஆனால் அவர் சொன்ன மாதிரி பார்த்தா நம்ம கடைசி நேரத்தில் மட்டும்தான் புண்ணாக்கு வச்சோம். முதல்ல வெறும் மேய்ச்சல் மட்டும்தான் விட்டுருந்தோம். பார்க்கலாம் அந்த புண்ணாக்கில் வந்து எவ்வளோ சத்து இருக்குது, என்னென்ன சத்து இருக்குதுன்னு நம்மளுக்கு தெரியாது. ஆனால் நம்ம இதில் ஆட்டுக்குட்டிக்கு தேவையான ஒவ்வொரு சத்துமே நம்ம கரெக்டான ரேஷியோவில் கொடுக்குறோம். அதனால் லேட் ஆனாலும் நல்லபடிக்காக வெயிட் ஏறும் அப்படின்னு சொல்லி அவர் நம்புகிறாரு. பார்க்கலாம், அடுத்தடுத்த வீடியோவில் கண்டிப்பாக எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம்.